ஸ்டாலின் திமுக அரசின் கையாலாகாத அக்கறை இல்லாத நடவடிக்கைகளால் தான் நம்முடைய காவேரி உரிமை பறிபோகிற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளை எடுத்துச் சொல்லி மக்களின் உரிமை குரலாக அர்ப்பணிப்பு உணர்வோடு தமிழக மக்களின் ஜீவாதார உரிமைகளை பாதுகாத்திட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக போராடி வருகிறார், உழைத்து வருகிறார் என்பதை இந்த நாடு நன்கு அறியும். இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் உடனடியாக முதல் கண்டன குரல் எழுப்பி இந்த தூங்கி கொண்டிருக்கிற இந்த காட்டாட்சி தர்பார் நடத்தி கொண்டிருக்கிற ஸ்டாலின் அரசை தட்டி எழுப்பியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஐம்பது ஆண்டு கால காவேரி பிரச்சனைக்கு சட்ட போராட்டத்தை நடத்திய மாண்புமிகு அம்மாவுடைய வழியிலே வெற்றி பெற்று காவேரி பிரச்சனைக்கு தீர்வு கண்டார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அரசு ஆணை வெளியிட்டு சட்டம் நிறைவேற்றி, சட்டமன்றத்திலே சட்டம் நிறைவேற்றி காவேரி காப்பாளராக விவசாயிகளின் நம்பிக்கை பெற்ற முதலமைச்சராக ஆட்சி செலுத்தியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இன்று நிலைமை என்ன? கர்நாடக அரசு ராம்நகர் மாவட்டம் கனகபுரா அருகே மேகதாது என்ற இடத்திலே புதிய அணை கட்ட முடிவு செய்திருக்கிறது. மாண்புமிகு கர்நாடக மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே ஒரு ஆய்வுக் கூட்டத்திலே, ஆலோசனை கூட்டத்திலே கூட்டணி குறித்து பங்கேற்பதற்காக ஸ்டாலின் அழைப்பிலே பங்கேற்ற போது தமிழகத்திலேயே அவர் சொல்லிவிட்டு செல்கிறார், மேகதாதுவை நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று. மேகதாது அணை கட்டினால் தமிழ்நாட்டுடைய டெல்டா பகுதிகள் பாலைவனமாக மாறும் என்பதை அறிந்திருந்த டெல்டாக்காரர் நம்முடைய புரட்சி தமிழராக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாரே, அதில் ஒரு சதவீதம் கூட நான் டெல்டாக்காரன் என்று மார்தட்டி கொள்கிறாரே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அதற்கு ஏதேனும் மறுப்பு தெரிவித்தாரா? அல்லது அந்த செய்தியை நாங்கள் ஏற்பதற்கில்லை என்று கூட்டணி தர்மத்திலே இருந்து விலகி அவர் கண்டனம் தெரிவிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. ஒரு மறுப்பு கூட அவர் சொல்வதற்கு மனமில்லை என்பதுதான் நம்முடைய வேதனையின் உச்சமாக இருக்கிறது. ஆகவே இந்த திட்டத்திற்கு எதிராக ஸ்டாலின் அரசு தாக்கல் செய்த உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த மனுவை நேற்று முன்தினம் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிற வேதனை செய்தி நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. உடனடியாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற அரசை தட்டி எழுப்பி அறிக்கை வெளியிட்டார்கள். அதோடு கர்நாடக அரசு விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கவும் உச்ச நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக இன்றைக்கு நமக்கு செய்தி வருவது இதயத்தை சுக்குநூறாக தகர்த்து எறிகிறது. ஸ்டாலின் திமுக அரசின் கையாலாகாத அக்கறை இல்லாத நடவடிக்கைகளால் தான் நம்முடைய காவேரி உரிமை பறிபோகிற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழகம் பாலைவனமாகும் என்பது டெல்டாக்காரரான ஸ்டாலின் அவர்கள் அறியாதது அல்ல, நாம் முதலமைச்சருக்கு தெரியாதது அல்ல. ஆனால் என்ன காரணத்தினாலோ மௌனம் காக்கிறார். ஒருவேளை கூட்டணிக்கு குந்தகம் வந்துவிடும், பங்கம் விளைந்துவிடும் என்கிற அச்சத்தினாலோ என்னவோ மௌனம் காக்கிறார். ஆகவே இந்த மௌனம் தொடருமானால் பீகாரிலே எப்படி மக்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தூக்கத்தை தொலைத்து ஆய்வு செய்திருப்பார்கள். ஆகவே இன்றைக்கு கர்நாடக அரசு சார்பிலே பெங்களூர் பாசன அலுவலகத்திலே மேகதாது திட்டத்திற்கு ஒரு புதிய அலுவலகத்தை தனியாக தொடங்கி வைப்பதற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் வருவாய்த்துறைக்கும் வனத்துறைக்கும் நிலம் கையகப்படுத்துவதற்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி பேரதிர்ச்சியாக நம் தலையிலே இடியாக வந்து இறங்கியிருக்கிறது. ஆகவே தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையாக முல்லை பெரியாறு, காவேரி, பாலாறு, கச்சத்தீவு, கச்சத்தீவுக்கு கடிதம் எழுதிவிட்டு கதையை முடித்து விடுகிறார் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். எப்பொழுதெல்லாம் மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அவர் கவிதை நடையிலே ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு அதனுடைய கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார். எப்பொழுதெல்லாம் முல்லை பெரியாறிலே புதிய அணை கட்டுவோம் என்று கேரள அரசாங்கம் அங்கே சட்டமன்றத்திலே மக்கள் மன்றத்திலே பேசுகிறதோ அப்போதெல்லாம் அவர் எந்த மறுப்பும் தெரிவிப்பதற்கு முன்வரவில்லை. அதே போல பாலாறிலே இன்றைக்கு நிலைமை என்னவென்று நமக்கு தெரியவில்லை. ஆகவே இப்படியே போனால் தமிழகம் வேளாண் மக்கள், வேளாண் குடி மக்கள் என்ன நிலைக்கு தள்ளப்படுவார்கள்? ஆகவே தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகள் பறிக்கப்படுவதனாலே பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற விவசாயிகளை காப்பதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பயணம் மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. தூங்கி கொண்டிருக்கிற காட்டாட்சி தர்பார் நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பீகார் தேர்தலுடைய முடிவு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பித்திருக்கும் என்பதை நினைவிலே கொண்டு தூக்கத்தை எப்போது தொலைப்பீர்கள் அல்லது உங்கள் ஆட்சியை தொலைக்கிற காலம் வெகு விரைவிலே இல்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.